வணக்கம் அண்ட் welcome to Samaithu Saapidalam YouTube channel. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, ஒரு பிஸ்கட் பாக்கெட் இருந்ததுன்னா பத்தே நிமிஷத்தில் இந்த பணியாரக்கல்லில் எப்படி ஒரு சூப்பரான குலோப் ஜாமுன் எப்படி செய்யலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த குலோப் ஜாமுன் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த குலோப் ஜாமுன் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி எடுத்திருக்க பிஸ்கட் பார்த்திங்கன்னா மேரி பிஸ்கட் எடுத்திருக்கேன். இதில் சாக்லேட் ஃப்ளேவர் பிஸ்கெட், அதே மாதிரி க்ரீம் பிஸ்கெட்லாம் நம்ம சேர்க்கக்கூடாது. அதே மாதிரி ப்ளைனாக இருக்கிற பிஸ்கெட் வேறு எந்த பிராண்ட் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து இந்த மேரி பிஸ்கெட்டில் முப்பது ரூபா பாக்கெட் தான் ஒன்று எடுத்துருந்தேன். ஒரு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக உடச்சி போட்டுக்கலாம். அந்த மாதிரி நல்லா உடச்சி போட்டோம் அப்படின்னாக்கா சீக்கிரமாக நமக்கு வந்து அரைச்சி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து நல்லா ஃபைன் ஃபோராக நம்ம வந்து இதை வந்து அரைச்சிக்கணும். கெஸ்ட்லாம் வந்தாங்க அப்படின்னா ஒரு ஸ்வீட் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா பத்தே நிமிஷத்தில் ஒரு பிஸ்கெட் பாக்கெட் இருந்ததுன்னா இந்த குலோப் ஜாமுன் செஞ்சிடலாம். ஸோ இது இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி ஃபைன் ஃபோராக அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஜல்லடியில் ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஜலிச்சு எடுத்து அந்த மாவை நம்ம வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கப்பில் இந்த மாதிரி அளந்து எடுத்துக்கலாம். எந்த கப்பில் நம்ம இந்த மாவு அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் தண்ணி, சுகர் எல்லாம் நம்ம அளந்துக்க போகிறோம். அதனால் இந்த மாதிரி அளந்து எடுத்துக்கோங்க. அடுத்து இது கூடவே பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் பவுடர் சேர்த்துக்கலாம். நான் பத்து ரூபா பேக்கெட் பார்த்திங்கன்னா ரெண்டு பேக்கெட் வந்து இதில் பால் பவுடர் சேர்த்துக்கிட்டேன். இந்த குலோப் ஜாமுன் அதிக விரிசல் இல்லாமல் வரணும் அப்படின்றதுக்காக இந்த மைதா இந்த பால் பவுடரும் சேர்க்குறோம். இந்த பால் பவுடர் சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா அல்லது கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே ஒரு கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். அடுத்து இந்த மாவெல்லாம் நல்லா இந்த மாதிரி கலந்துக்கலாம். கலந்துட்டு ஒரு கப் மாவுக்கு அரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். தண்ணிக்கு பதிலாக நீங்கள் பால் கூட நீங்கள் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா அரை கப்புக்கு மேலே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேவைப்படும். கை வச்சா மாவு இந்த மாதிரி அழுந்தணும், அந்த மாதிரி பார்த்து பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப மாவு டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா விரிசல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்து அதில் நம்ம ஒரே அளவாக மாவு எடுத்து இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு நம்ம இந்த மாதிரி உருட்டும் போது நமக்கு ஒரே ஷேப்பில் உருண்டலாக வரும். இதில் கிராக் எதுவும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி உருட்டும் போது பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு சின்ன கோடு தெரிஞ்சால் கூட நமக்கு வந்து குலோப் ஜாமுன் விரிசல் வரும். ஸோ அது வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நல்லா கரெக்டாக பார்த்து உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம உருட்டுறது பார்த்திங்கன்னா எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது கொஞ்சம் சைஸ் பெருசாகும். ஸோ நீங்கள் சின்ன சைஸ் வேணும் அப்படின்னாக்கா சின்ன சைஸ் ஸ்பூன், அதே மாதிரி பெரிய சைஸ் வேணும்னா பெரிய சைஸ் ஸ்பூன் யூஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து ஒரே அளவாக மாவு எடுத்து நம்ம உருட்டும் போது பார்க்கறதுக்கு ஒரே சைஸில் இருக்க மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் உருட்டி வச்சுட்டோம் அப்படின்னாக்கா நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். இப்போ நம்ம கடாயில் எண்ணெய் நிறைய ஊற்றிட்டு பொரிக்கிறத விட இந்த மாதிரி வீட்டில் பணியாரக்கல் வச்சுருந்தோம் அப்படின்னாக்கா நம்ம கொஞ்சமான எண்ணெயில் நம்ம இந்த மாதிரி ஈஸியாக பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் ஒரு பணியாரக்கல் வச்சுக்கலாம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும்.
இந்த மாதிரி ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த பணியாரக்கல் குழியில் பார்த்திங்கன்னா ஒரு அரை அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். பணியாரக்கல் இல்லாதவங்க கடாயில் பொரித்து எடுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துட்டு அதிலே நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி பொரிக்கும்போது பார்த்திங்கன்னா கடாயில் நம்ம போட்டு பொரிக்கும்போது பார்த்திங்கன்னா கை விடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். கை விட்டு நம்ம ஒரு பக்கம் வேக வச்சோம் அப்படின்னாக்கா ஒரே பக்கமாக கரிஞ்சு போயிடும். ஸோ அது வந்து நம்ம ஒரு கரண்டி வச்சுட்டு கலந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம எல்லா சைடும் வெந்து வரும். இப்போ இந்த மாதிரி பணியாரக்கல்லில் நம்ம போட்டதுக்கப்புறம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி வேக வச்சோம் அப்படின்னாக்கா நமக்கு எல்லா சைடுமே கரெக்டாக வெந்து வரும். ஒரு தடவை ஊற்றுற எண்ணெய் பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு குலோப் ஜாமுன் வேக வச்சு எடுக்கிற மாதிரி இருக்கும். இதில் அந்தளவுக்கு எண்ணெய் கொஞ்சம் சேவ் ஆகிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம எல்லா சைடும் திருப்பி விட்டதுக்கப்புறம் சைடில் இந்த மாதிரி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நம்ம வெந்ததுக்கப்புறம் எண்ணெயை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். லைட்டாக வந்து இதில் வந்து விரிசல் வர மாதிரி இருக்கும். அதை நம்ம சர்க்கரை பாகில் போட்டதுக்கப்புறம் அது தெரியாது. ஸோ இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த குலோப் ஜாமுன் பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி பணியாரக்கல்ல செய்கிறது. ஸோ இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் நான் பொரித்து எடுத்துக்கிட்டேன். அடுத்து இப்போ நம்ம வந்து சர்க்கரை பாகு வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் மாவு எடுத்துருந்தோம். அதே கப்பில் அரை கப்பலுக்கு வெள்ளை சர்க்கரை எடுத்துக்கிறேன். ஸ்வீட் அதிகமாக சாப்பிடுங்க அப்படின்னாக்கா நீங்கள் முக்கால் கப்பில் கூட நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பிஸ்கட்டில் பார்த்திங்கன்னா சர்க்கரை அதிகமாக இருக்குது. ஸோ நான் அதனால் கொஞ்சம் அரை கப் அளவுக்கு தான் சேர்த்துக்கிறேன். இது கூட தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கப்பு மாவு எடுத்துருந்தோம், அரை கப்பு வெள்ளை சர்க்கரை. இதுக்கு தண்ணி வந்து ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு ஏலக்காவை தட்டி போட்டுக்கலாம். அதே மாதிரி ஃபுட் கலர் சேர்க்குறது பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. ஃபுட் கலர் சேர்க்கல அப்படின்னாக்கா வீடியோ யாருமே பார்க்க மாட்டீங்க அப்படின்றதுனால நான் ஃபுட் கலர் இப்போ சேர்க்குறேன். அதே மாதிரி அரை கம்பி பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே பொரிச்சு வச்சுருக்கிற அந்த குலோப் ஜாமுனை இதில் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அந்த பாகில் ஊற வச்சா போதும். அதுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்து ஒரு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா சர்க்கரை பாகெல்லாம் உறிஞ்சிட்டு பார்க்குறதுக்கே ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்தாங்க அப்படின்னா டக்குன்னு ஒரு ஸ்வீட் செய்யணும் அப்படின்னா ஒரு பிஸ்கட் பாக்கெட் இருந்ததுன்னா டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த குலோப் ஜாமுன் செஞ்சிடலாம். அதே மாதிரி பணியாரக்கெல்லாம் ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த குலோப் ஜாமுனை நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்த அந்த gulab jamun recipe உங்களுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுக்க மறக்காதீங்க. ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டுருக்கிற மற்ற ரெசிபி வீடியோவும் பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வரும். Thanks for வாட்சிங். Thank you.